ஏன் இந்த மண்டியிட்ட மாங்காய்ன்னு மக்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற எடப்பாடி அரசு உண்மையிலே வெக்கம் சூடு சொரணும் இருந்துச்சுன்னா அவங்கள ஆட்சி விட்டு ஓடி இருக்கணும் அம்புட்டு கேவலமாக திட்டினவங்க தான் இவங்க எந்த ஒரு விஷயமும் இல்லாம சமரசத்தோடு கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா வெறும் பதவி பணம் சம்பாதிக்கிற ஒரே நோக்கம் நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா எப்படி தம்மனு போய் இப்படி கால விட முடியும் ஐயா ராமதாஸ் அவர்கள்லாம் என்ன சொன்னார்னா இந்த பாரு உள்ளவரை கடல் உள்ளவரை நிலம் உள்ளவரை உள்ளவரை உசுரோடு இருக்கும் போதே போய் என் காலில் விழணும் ஒத்த சிகரெட் குடிக்கிறதுனால ஒட்டுமொத்த சிகரெட் கம்பெனிக்கும் விஜய் வந்து அத்தாரிட்டி ஆக முடியாது பாவம் விஜய் ரசிகர்கள் ரொம்ப நொந்து போயிருந்தாங்க அவங்க வாய்க்கு இப்ப நீங்க அவ்வளோ ஆயிட்டீங்க கொஞ்ச நாள் அறப்படுங்க வேற என்ன பண்ண முடியும் ஒரு கூட்டணி கட்சியில பேசி முடிக்கும் போது மூஞ்சில ஒரு சந்தோஷம் வேண்டாம் எந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் முகத்துல ஒரு ஒரு சந்தோஷம் இருந்தா ஒரு குற்ற தான் இருந்தது நீங்களே உங்க முகத்தை பாருங்க வெறும் ஐநூறு கோடி ரூபாய் எவ்வளவு கையில கொடுத்தாங்க அப்படின்னு பரப்புறாங்கன்னு தெரியல ஒரு ஏழு சீட்டை வாங்கிக்கிட்டு அதுக்காக போய் ஒத்த கட்சி அடமானம் வச்சுட்டு பேசுறதுக்கு என்ன அறம் இருக்குன்னு மக்கள் கேட்பாங்கல்ல ஏ ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போச்சு மதவாதம் சாதியவாதம் ஊழல் இந்த மூன்றும் ஒரே கூட்டணியில் இருக்கிற போது துடைத்து எறிவதற்கு மக்களுக்கு எளிமையான கூட்டணியாக இந்த கூட்டணியை நான் பார்க்கிறேன் அதிமுகவோட பாஜக மற்றும் பாமகவோட இந்த கூட்டணியை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டணி இன்னும் பயங்கர ஜாலியா தேர்தல் அந்த அந்தமெண்டை வந்து ஃபயர் ஆக்கி வச்சிருக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரே ட்விட்டர் தான் ஃபேஸ்புக்கில் ஒரே கமெண்ட் தான் இங்கிட்டு பாத்தீங்கன்னா இது அதுன்னு ரொம்ப சம ஜாலியா போயிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பொறுத்தவரையும் இந்த கூட்டணி அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச கூட்டணி அதிமுக பிஜேபி அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி எனக்கு பிடிச்ச கூட்டணியாக இருக்குது ஏன் அப்படின்னா நமக்கு தேர்தல் சமயத்தில் சில குழப்பங்கள் வரும் ஐயோ இவங்களுக்கு போடலாமா இல்லை இவங்களுக்கு போடலாமா இல்லை இந்த ரெண்டு கூட்டணியில் இவங்க நமக்கு பிடிச்சவங்களும் இருக்கிறாங்களே அப்போ என்ன பண்ணுறது ஓட்டை எந்த பக்கம் போடுறது அப்படின்னு மக்கள் சில சமயத்தில் குழம்ப வாய்ப்பு இருக்கு ஆனால் ரொம்ப நேரடியாக குழப்பமே இல்லாமல் இந்த அதிமுக கூட்டணியை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் ஓட்டு போறதுக்கு சுலபமான ஒரு கூட்டணியாக இது மாறி இருக்கு என்னை பொறுத்தவரையும் மதவாதம் சாதியவாதம் ஊழல் இந்த மூன்றும் ஒரே கூட்டணியில் இருக்கிற போது துடைத்து எறிவதற்கு மக்களுக்கு எளிமையான கூட்டணியாக இந்த கூட்டணியை நான் பார்க்கிறேன் நேத்து ட்விட்டர்ல பயங்கரமா போய் ட்ரெண்ட் ஆகி முதல் வந்த ஒரு ட்விட் எது அப்படின்னா மண்டியிட்ட மாங்காய் அப்படின்றது தான் ஏன் இந்த மண்டியிட்ட மாங்காய் மாங்காய்னு மக்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் அப்படியே பயங்கரமா அப்படியே புல்லரிக்க புல்லரிக்க பேசினவங்க தான் எல்லாம் திராவிட இயக்கங்களை அழித்தொழிப்போம் திராவிடத்தை அழித்தொழிப்போம் திராவிட கட்சிகளை அழித்தொழிப்போம் திராவிடம் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு பேசினாங்க மேட மேடைக்கு இங்க இருக்கிற எடப்பாடி அரசுன்னு எடப்பாடி அரசு உண்மையிலே வெக்கா சூடு சொரணு இருந்துச்சுன்னா அவங்கள ஆட்சி விட்டு ஓடி இருக்கணும் அங்குட்டு கேவலமா தான் இவங்க இன்னும் சொல்ல போனா பயங்கர கராராக பிஜேபியையும் அதிமுகவும் எதிர்த்த இவர்கள் எந்த ஒரு விஷயமும் இல்லாம சமரசத்தோடு ஒரு கட்சிக்குள்ள போய் கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா வெறும் வெறும் பதவி பணம் சம்பாதிக்கிற ஒரே நோக்கம் என்பதுதான் நம்ம இது புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது மக்கள் நலன் எங்க வந்தது நீங்க ஆயிரம் மக்கள் நலன் பேசலாம் மத்திய அரசாங்கம் மக்களை காவ வாங்கிய அரசாங்கம் பண மதிப்பீட்டு இழப்பு ஜிஎஸ்டி பொருளாதார மந்தநிலை விலைவாசி ஏற்றம் மக்கள் வேலை இல்லாதது இளைஞர்கள்லாம் வேலை இல்லாம வெளிநாட்டுக்கு புலம்பெயர் நாடுகளுடைய பட்டியல இந்தியா முதலிடம் பெண்கள் பாதுகாப்பு இல்ல எனவே வாழ்கிற மக்களை காவு கொடுத்த மத்திய அரசு ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் கோமாளித்தனமா ஆட்சி நடத்திட்டு மக்களை காவு கொடுத்துட்டு ஒக்கி சாவான்றவங்கள வேடிக்கை பார்த்துட்டு கஜா புயல்ல வாழ்வா சாவான்ற விவசாயிகளை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா இதெல்லாம் சமகாலத்துல கடுமையா விமர்சனம் பண்ண இவங்க இன்னைக்கு போய் உட்கார வேண்டிய தேவை என்ன ஒரே விஷயம் ட்விட்டர்ல பரவன ஒரு செய்தி ஏதோ ஐநூறு கோடி பிளஸ் ஏழு சீட்டு அப்படின்னு போடுறாங்க உண்மை இருக்குன்னு பணமும் பதவியும் தான் நிச்சயமாக இந்த முக்கிய சாராம்சம் என்று நான் பார்க்கிறேன் அதிமுக கொள்ளையடிச்ச பணத்துக்கு ஊழல் பண்ண விஷயத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவங்க குடுமி அவங்க முடி இவங்க கையில மாட்டியிருக்கு அதுல இருந்து தப்பிக்கணும் கூட்டணி வைக்கிறாங்க அதிமுக ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பணத்திற்காகவும் ஒரு பதவிக்காகவும் தான் இந்த கூட்டணியை வைத்திருக்கார்கள் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் நானும் அப்படிதான் நம்புறேன் அன்புமணியோட இந்த பேச்சுக்கு மக்களோட மனநிலை என்னவா இருக்கும் இல்ல ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கிற விஷயம்லாம் எனக்கு ஒன்னும் படல காரணம் என்ன அப்படின்னா முதல்ல ராமதாஸ் ஐயா வந்து என்ன சொன்னாருன்னா குடும்ப அரசியலை ஒழிப்பேன் அப்படின்னாரு குடும்ப அரசியல் இருக்க இருக்கக்கூடாதுன்னாரு அவர் பையனை கொண்டு வந்து மந்திரியாக்குனாரு நமக்கு தெரியும் முதல்ல தமிழ் நான் வந்து சாதி அரசியல் தான் பண்ணுவேன்னு பேசுறாரு சாதி அரசியல் தான் என்னுடையது அப்படின்னு ஆமாயா நான் சாதி வெறியன் தாயா அப்படின்னு கூட சொன்னாரு ராமதாஸ் ஐயா அப்படி இருக்கும்போது அது நமக்கு அதிர்ச்சி தரல அதுக்கு அடுத்த படிநிலையாக எப்படியாவது ஜெயிச்சு விடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் சாதி அரசியலை முன்னெடுத்தார்கள் ஆனா அது வெறும் கட்ட பஞ்சாயத்து அரசியலாக மாறி போன பிறகு வேற வழியே இல்லை என்ற சூழல் இவங்க உருவாக்குறாங்க நீங்க போன மாசம் வரைக்கும் கூட கடுமையான விமர்சனத்தை அவர்கள் முன்வைத்தவர்கள் நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா எப்படிங்க டம்னு போய் இப்படி காலைல விழ முடியும் ஐயா ராமதாஸ் அவர்கள்லாம் என்ன சொன்னாருன்னா இந்த பார் உள்ளவரை கடல் உள்ளவரை நிலம் உள்ளவரை உள்ளவரை உசுரோடு இருக்கும் போது போய் என் காலில் விழணும் அப்படி என்ன அவசியம் இருக்கு அரசியல் ஒரு நாணயம் வேணா மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க பிஜேபி தமிழக இனத்தினுடைய தமிழ் மக்களினுடைய அநியாயம பாதிச்சு அவங்களை காவு காங்கின ஒரு கட்சி பிஜேபியோட யாரும் சேர்ந்தாலும் எங்களுக்கு இன எதிரி என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம் தமிழர்களுக்கான எதிரி என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்படி பார்க்கும் ரெண்டு எதிரி கூட மூணாவது எதிரியும் போய் கைகோர்த்தா நட்டம் எங்களுக்கு கிடையாது எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வாஸ் அவுட் ஆகி மொத்தமா வெளியே வந்தீங்களோ அது மாதிரியான சூழல் தான் இப்பயும் வரப்போகுது நீங்க எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க வேணா உங்களுக்கு அந்த ஐநூறு கோடி மிச்சமாகலாம் பத்து இந்த இது கோரிக்கைகளை வைத்து அவர்களை திக்குமுக்காடுகிற போராட்டங்களை முன்னெடுத்தி அரசை நிர்பந்தப்படுத்துவதற்கான ஏதாவது ஒண்ணு செஞ்சு இருந்துக்கலாம் ஆனா எதையுமே செய்யாம உட்காந்துட்டு பத்து கோரிக்கைகள் நான் கொடுத்துருக்கேன் அந்த பத்து கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்னு நீங்க சொல்றது முழு பூசணிக்கை சோத்துல மறைக்கிற மாதிரி இல்லை அவங்க எந்த கோரிக்கையுமே தமிழ்நாட்டுக்குள்ள நிறைவேற்றலைங்க அது காவிரி நீர் பிரச்சனையா இருக்கட்டும் விவசாய பிரச்சனையா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாமல் தமிழகத்தை துண்டாடி எதிரி நாடாக பார்த்தவர்கள் அவர்கள் அவங்க கிட்ட நீங்க என்ன நியாயம் கிடைக்கும் நீங்க போய் பத்து கோரிக்கை கொடுத்துருக்கீங்க எனக்கு புரியவே இல்லை அப்படி இதுவரை கொடுக்கப்பட்ட எந்த கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கிறது என்ன நம்பிக்கையில கொடுத்தீங்க இது மக்களை ஏமாற்றுவதற்கும் உங்களுடைய குற்ற உணர்வை சமாதானப்படுத்திக் கொள்ளவும் நீங்க முயற்சிக்கிற வாதம் என்றுதான் சொல்வேன் கட்சியில பேசி முடிக்கும் போது மூஞ்சில ஒரு சந்தோஷம் வேண்டாம் எந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் முகத்தில ஒரு ஒரு சந்தோஷம் இருந்தா ஒரு குற்ற உணர்வு தான் இருந்தது நீங்க டிவியில நீங்களே உங்க முகத்தை பாருங்க குற்ற உணர்வோடு தான் நீங்க எல்லாரும் வெளியே வந்தீங்க அப்ப என்ன அர்த்தம் மக்கள் விரோதிகளோடு கைகோர்க்க வேண்டிய நிலைமை வந்துருச்சே என்கிற குற்ற உணர்வு உங்க முகத்திலே தெரியுது ஆல் தி வெரி பெஸ்ட் நீங்க அடுத்த முறையாவது ஏதாவது சாதிப்பதற்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம் வேற ஒண்ணு இல்ல நீங்க சொல்லுகிற பத்தம் கோரிக்கை என்பது கண்துடைப்பும் நிறைவேற்ற முடியாததும் தான் ஏன்னா அடுத்த முறை பிஜேபி வராது இந்தியா முழுவதும் தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது தோற்று போகிற ஒருத்தரோடு கை கோர்த்திருப்பது மூழ்குகிற கப்பல்ல ஏறி பிரயாணம் செய்வதை போல உங்கள் பிரயாணம் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள் நீ சாதிக்கச்சு இல்லைன்னா போங்க மதுரையில் போய் நில்லுங்க தேனியில போய் நில்லுங்க நீனு ஜெயிங்க ஏன் ஜெயிக்க முடியல நீங்கள் வடநாட்டு வட மாவட்டத்தை மட்டுமே தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படி என்றால் சாதியாகத்தான் நீங்கள் நிற்கிறீர்கள் என்ற அர்த்தம் அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கல்யாண வீட்டில் ஆமாயா நான் சாதி வரி தான் சாதி வரி பிடிச்சவன் தான் என் மக்களை பெரிய உடத்துக்கு கொண்டு வராமல் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் அவரே சொன்னவர் தான் நான் சாதி வெறி பிடிச்சி வந்தேன் இதை நான் இப்போ ஊடகங்களில் கூட நான் பதிவு செஞ்சுருக்கேன் ரெண்டாவது அவர் பேர் எங்கேயுமே போட்டி போடுறதுக்கு தயாராக கூட இல்லை அப்படின்றத போது அவர்கள் சாதிக்காரர்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் போட்டி போடுறதும் நமக்கு சந்தேகத்தானே ஏற்படுத்தது மக்கள் பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கன்னு பல மேடையில் சொன்ன அன்புமணி இப்போ அவரும் பணம் வாங்கிட்டு தான் இந்த கூட்டணியில் சேர்ந்திருக்காருன்னு ஒரு பேச்சு வருதே இதை பற்றினா உங்களோட கருத்து நீங்கள் அப்படிதான் நீங்க நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்குறீங்க ஓட்டுக்கு நாங்கள்லாம் பணம் கொடுக்க மாட்டோம் நாங்களும் நேர்மையாக வந்து அரசியல் அணுகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சாதி அரசியல் பண்ணி கூட்டங்கள் நடத்தி சாதி மாநாட்டுகளை நடத்தி அங்கேருந்து ஓட்டை வாங்கி வீதி வீதியாக போய் கஷ்டப்பட்டு ஒரு தொகுதியில் ஜெயிச்சவங்க அவங்க அப்போ அவங்க வந்து காசு கொடுத்தா அது வந்து ரொம்ப அவமானம் அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கு அதே காசு கொடுத்து ஜெயிச்ச கட்சியோடு ஜையப்பில் இருக்கிறதோ வெறும் ஐநூறு கோடி ரூபாய் எவ்வளோ கையில கொடுத்தாங்க அப்படின்னு பரப்புறாங்க அது எவ்வளோ உண்மை இருக்குன்னு தெரியல ஆனால் ஏதோ ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒரு தொகையை வாங்கிக்கிட்டு ஒரு ஏழு சீட்டை வாங்கிக்கிட்டு அதுக்காக போய் மொத்த கட்சி அடமான வச்சுட்டு மொத்த கொள்கையை அடமான வச்சு மொத்த அறத்தையும் க அறமான வச்சு வித்துட்டு வந்து நிக்கிறது அப்படின்றது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் அப்ப நீங்க பேசுறதுக்கு என்ன அறம் இருக்குன்னு மக்கள் கேட்பாங்கல்ல ஏன் நான் ரெண்டாயிரம் ரூபா வாங்குனதுக்கு நீ எவ்வளவு கேவலமா பேசுன ஆஹ் அந்த ரெண்டாயிரம் ரூபா வாங்கினதுக்கு நீ கேவலமா பேசினியே நீ இன்னைக்கு எத்தனை கோடி ரூபாய் வாங்கிட்டு இப்படி மாறின அப்படின்னு மக்கள் இயல்பா கேட்க தானே செய்வாங்க அந்த இயல்பான கேள்வியினுடைய வெளிப்பாடு கோபம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கா முழு போச்சு காலம் தான் பதில் சொல்லு காலம் உங்களுக்கு வரலாற்று பாடத்தை நடத்தியாகும் நீங்க அதை புரியணும்

அவங்க சாதியாட்கள் இருக்கிற இடங்கள்ல தான் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஆயிப்போச்சு அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே அவங்களால வென்றெடுக்க முடியாத சூழல் தான் அவங்களால தெளிவாக தனியா நின்னு போராடுவோம் அப்படின்னு பேச முடியல அதோட நீங்க பாத்தீங்கன்னா கமலோ ரஜினியோ இங்க இருக்கிற சீமானோ அல்லது டிடிவி தினகரனோ டிவி தினகரனோ சீமானுகிட்ட இருக்கு பேசியே சமாளிப்பாரு அவருக்கே தெரியும் இப்போதைக்கு நம்ம வர மாட்டோம்னு அதனால அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு டிடிவி தினகரனுக்கு என்னன்னா கோடி கணக்குல ஜெயலலிதாவோட உட்காந்து கொள்ளையடிச்ச பணம் இருக்கு அதான் அவர் வச்சு அவர் வாட்டுக்கு அடிச்சு போயிட்டே இருப்பாரு அப்புறம் இங்க கமலஹாசன் இந்த இந்த தேரமாட்டாரு இப்ப வரைக்கும் தேரமாட்டாரு அவருக்கு அரசியலே இது கூட தெரியல பாவமா இருக்கு அவரை பார்த்தா அவர் வாட்டுக்கு அவரு ஒண்ணு பேசிட்டு இருக்காரு அதனால நமக்கு பயங்கர என்டர்டெயின்மெண்டா இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் எனவே இவர்கள் எல்லாம் சில்லண்டி கட்சிகள் டிடிவி தினகரன் பணம் இருக்கு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு பட் சாதியை பத்திரம் வச்சு ஜெயிக்க முடியாதே என்கிற ஒரு அச்சத்தினால போய் இவ்வளவு பெரிய கூட்டங்கள்ல சேர்ந்திருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியல வைத்து கட்சி மட்டும் எந்த ஜெயிக்க மக்கள் புரிஞ்சுக்கணும் நடிகர் விஜய் சினிமால சிகரெட் பிடிக்க மாட்டேன்னு சொல்லி அதை மீறிட்டாரு அப்படின்னு கண்டனம் தெரிவிச்ச அன்புமணி இப்போ அவர் சொன்ன சொல்ல மீறி நடந்துக்கிறாருன்னு விஜய் ரசிகர்கள் கோவப்படுறாங்களாமே இத பத்தின உங்களோட கருத்து பாட்டாளி மக்கள் கட்சி மதுவுக்கு எதிராக மாநாடு நடத்தினாங்க ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு மதுவுக்கு எதிரான மாநாடு நடத்திட்டு நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்தின இடத்த சுற்றி சுற்றி இருக்கிற டாஸ்மாக் கடையில் ஏராளமான செயல் அது கூரை பிரிக்கிறாங்க கூட பூரா கூட உடைய பாட்டில் கிடக்கு அதுதான் அவங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு எனவே அவங்கள வந்து சிகரெட்டு ஒழி மது ஒழின்னு வாயில சொல்லுவாங்களே ஒழிய இறங்கி அதுக்கான உண்மையான வேறு ஒரு விஷயத்தை கையில் எடுக்க முடியாது காரணம் என்னன்னா அவங்க வந்து ஒரு சாதி வாரியான ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அது சார்ந்து இயங்குகிற போது ஒரு நேர்மையான அறம் சார்ந்த ஒரு அரசியலை அந்த இளைஞர்கள்ட்ட அவங்க எதிர்பார்க்க மாட்டார் வெறும் சாதி வெறியை தூண்டி விட்டு கொம்பு சீவி விட்டு அடுத்த சாதியை வந்து தாக்கி அதன் மூலமாக அரசியல் பெரிய நம்ம அவங்ககிட்ட இந்த அறத்தை எதிர்பார்க்க முடியாது வருகிற காட்சி அந்த ஒரு காட்சியாக இருக்கும் போது சிகரெட் குடிச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு காட்சி வருகிற அதை குடிக்கிறாங்க அரசாங்கம் சொன்ன மாதிரி புகைப்பிடிப்பது நலத்திற்கு கேடு அப்படின்றாங்க நான் என்ன ஒத்த குடிக்கிறதுனால ஒட்டுமொத்த சிகரெட்டு கம்பெனிக்கும் விஜய் வந்து அத்தாரிட்டி ஆக முடியாது நீங்க முயற்சி பண்ணி சிகரெட் கம்பெனிக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துங்க பாவம் விஜய் ரசிகர்கள் ரொம்ப நொந்து போயிருந்தாங்க அவங்க வாய்க்கு இப்ப நீங்க ஆயிட்டீங்க கொஞ்ச நாள் அறப்படுங்க வேற என்ன பண்ண முடியும் அன்புமணி மேல உள்ள கேஸ பயன்படுத்தி தான் பிஜேபி கூட்டணிய உள்ள இழுத்ததா சொல்றாங்களே அது என்ன கேஸ் ஒண்ணு பிரச்சனை அதாவது எப்படி அதிமுகவின் உடல ஊழலை கையில வச்சுக்கிட்டு அவங்கள கிடுக்குப்பிடியில வச்சுக்கிட்டு அவங்க அவங்கள பணியை வச்சு அவங்கள கூட்டணிக்கு வச்சாங்களோ இது மாதிரி தான் இந்தியா முழுவதும் இருக்கிற பலவீனமாக இருக்கிற மாநில கட்சியினுடைய ஊழலை எல்லாம் கையில வச்சுக்கிட்டு தன்னணை கொடுப்பதற்கு பதிலாக அவர்களை அடிபணியை வச்சு அவங்க அவங்கள வந்து கூட்டணிக்கு தயார்படுத்துகிறது என்று ஒரு ஒரு கருவியை அவங்க பயன்படுத்துறாங்க இப்பையும் கூட இது கூட உண்மையாக இருக்கலாம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கு தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளுக்கு பணத்தை வாங்கிட்டு தான் அவர் வந்து அனுமதி கொடுத்தாரு அங்கீகாரம் கொடுத்தாரு என்கிற வழக்கு அவர் மேல இருக்கு அந்த வழக்கை அடிப்படையாக வச்சுதான் அவர் வந்து பேசப்பட்டிருக்கிறாரு அந்த வழக்கை அடிப்படையா வச்சுதான் அவர் வந்து இது பண்ணப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பேசப்படுகிறது அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் மேபி அந்த வழக்கு நான் உனக்கு தள்ளுபடி பண்ணி விட்டுறேன் உனக்கு ஒரு ஐநூறு கோடி ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா டம்னு போய் விழ வேண்டியதான் மாம்பழம் ஆக மாமத்தை காலி பண்றதுக்கு அவங்களே எல்லாவையும் பார்க்குறாங்க அப்படின்னு தான் இது பிஜேபியை பொறுத்தவரை அப்படி ஒரு நேர்மையான அரசியல் கட்சி கிடையாது எல்லா பலவீனங்களையும் கையில் வைத்துக்கொண்டு கொண்டு அவர்களை ஆட்டி படைக்கின்ற ஒரு பூஷ்வாவான சர்வாதிகாரத்தினுடைய குறியீடு தான் பிஜேபி என்கிற ஒரு கட்சி அவங்க இந்துக்களுக்கும் நல்லவங்க கிடையாது நல்லவங்களுக்கும் நல்லவங்க கிடையாது எந்த மாநில அரசுக்கும் நல்லவங்க கிடையாது இப்படி இருந்துகிட்டு இருக்கிற அல்லு சில்லாம் கையில் வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிற ஒரு கட்சியாக இருக்க தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணும் அவ்வளவு வர வச்ச அட்டுறதுல ஏரியாக்குள்ள பிஜேபி அட்டையாளமே இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒட்டுமொத்த கருத்தாக நேத்து நான் பார்த்தது